ஓய் செல்லக்குட்டி, என்ன தூக்கம்? ஓய் எந்தி, ஓய் எந்திடா. டேய், காலையில் ஃபுல்லாக தூங்கிட்டே தான் இருப்பான் போல. என்ன? ம் ஆமாம், காலையில் தூங்கிட்டு தான் இருப்பான். நைட்டு தான் அப்பப்போ எந்திப்பான், ரொம்பலாம் எந்திக்க மாட்டான். பால் வேணும்னா அழுகுவார், பால் கொடுத்ததுக்கப்புறம் தூங்கிடுவார். மற்றபடி டார்ச்சர் பண்ணுறான்லாம் சொல்ல முடியாது, அவன் பாட்டு தூங்கிட்டு தான் இருக்கான். அழுதா கூட அம்மா தான் ஓடி வந்து தூக்கி கொடுப்பாங்களே, பால் கொடு குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு. அழுகிறது கூட சத்தமே இல்லாமல் அழுகுவார் அவர். ஓ, அவ்வளோ சமத்தா நீங்கள் தங்கம்? ம், உங்கள் பேர் என்ன? தங்கம், செல்லம், அப்பு, குட்டான், குட்டிமா, இப்படி ஒரே செல்ல பேர் தானே உங்களுக்கு? ம், தோன்ற பேர்லாம் கூப்பிட்டுக்க வேண்டியதுதான். பேர் எப்போ வைக்க போகிறாங்க தங்கத்துக்கு? என் தங்கத்துக்கு பேர் என்ன? பேர் என்ன பேர் யோசிச்சிருக்கீங்க? பேர் என்ன யோசிக்கல, யோசிக்கணும். பேர் எப்போ வைக்க போறீங்க? 40 நாள் கழிச்சு எப்போ வேணால் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் 40 நாள் முடிஞ்சிட்டு தானே? ஆ ஆமாம், 40 நாள் முடிஞ்சிட்டு, இனிமேல் எப்போ வேணால் வச்சுக்கலாம். ம், தங்கத்துக்கு பேர் வைக்கும் போது வளையல் போடுவாங்க, குட்டி குட்டி காலுக்கு கொலுசு போடுவாங்க, குட்டி இடுப்புக்கு அருணாக்குடி போடுவாங்க. தங்கம் கையில் தங்கத்தில் மோதிரம், தங்கத்துக்கு எல்லாமே இருக்கும். என்னம்மா தங்கம்? ஓய் என்னடா, எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், எந்திக்கிறானா பாருங்களேன். டேய்.
ம்.
என்ன பிரச்சனை?
ம்ஹும்.
சொல்லடா.
அனு, நோ, உன்னை தான் கூப்பிட்றேன். வந்ததுலேருந்து பேசவே இல்லை. மூஞ்சி திருப்பி உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன கோவம்னு எப்படி தெரியும்? எப்போ பாரு இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி?
தங்கம், நம்ம வெளியே போவோமா? அவனுக்கு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் கீழே கொண்டு போய் பால் கொடுத்துட்டு வரேன். நானும் வரேன்.
அனு, உன்கிட்ட பேசணும் அனு.
என்ன, ஏன் பேசிக்கவே மாட்டேங்கிறீங்க ரெண்டு பேரும்? ஏதாச்சும் பிரச்சனையா? என்னாச்சு அனு? எதுனா சண்டை அவங்க ரெண்டு பேருக்குள்ள? வந்ததுலேருந்து ரகுவை பார்த்து சிரிப்ப, பேசுவ, சின்ன திரும்பி உட்காந்துக்கிட்டு இருக்க. அவன் கூட என்ன சண்டை போட்ட நீ? அவன் கூட என்ன பிரச்சனை உனக்கு? ம், எனக்கு என்ன பிரச்சனை? எனக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லாமல் அப்புறம் எதுக்குடி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா சத்தியமா வரவே மாட்டேன் பார்த்துக்கோ இங்க.
உங்களை நான் இங்கே வர சொல்லவே இல்லையே முதல்ல. அனு, நீங்களும் எப்படி பேசுறீங்க? நான் தான் அப்படி பேசுகிறேன். எல்லாருக்கும் நம்ம எதுக்கு பயந்து பயந்து இருக்கணும்? அப்படிலாம் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இவருக்கு தோன்றதை பண்ணுவார், இவருக்கு தோன்றதை பேசுவார். யார் மனசு எப்படி கஷ்டப்படும் அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டார். என்ன வேணால் பேசிட்டு அதுக்கப்புறம் இவர் போய் பேசினா நாங்கள் பேசிடணும். சரி, என்கிட்ட மட்டும்தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எல்லார்கிட்டையும் இதே பழக்கமாக இருந்தால் அது தப்பு இல்லை, மாற்றிக்கணும்ல. யாராச்சும் ஒருத்தர் சொல்லணும்ல அந்த தப்பை எடுத்து.
இங்க யாரும் உன்னை பயப்படவும் சொல்லலை, அடிமையும் படுத்தல. உனக்கு என்ன பிரச்சனைன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வாயை திறந்து சொல்லு.
ரேஷ்மாக்கா கிட்ட ஏன் அப்படி பேசுனீங்க?
எப்படி பேசுனீங்க?
ஹாஸ்பிட்டலில் சண்டை வரும்போது ஃபோன் காலில் நானும் தான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தேன். என்னாச்சு ரகு, ஏதாச்சும் சண்டையா?
அது ஒன்றும் இல்லை, அது ரேஷ்மாக்கும் எங்களுக்கும் ஹாஸ்பிட்டல் இஷ்யூ. இங்கே பாரு அனு, அது ஹாஸ்பிட்டல் இஷ்யூ, அதை நான் சரி பண்ணிக்கிறேன். ஹாஸ்பிட்டல் விஷயத்த வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல் இஷ்யூவை ஹாஸ்பிட்டலோட முடிச்சுக்கணும், அவ்வளோதான். அதை நீ வீட்டில் கேட்டு பேசாத. உன்கிட்ட நான் பிரச்சனைன்னு வந்து சொன்னேனா சொன்னால் மட்டும் எனக்கு அட்வைஸ் பண்ணு, இல்லைன்னா எனக்கு அட்வைஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, புரியுதா? எனக்கு எது நல்லது நல்லது இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி பேசினானா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை இப்போதைக்கு எல்லாருக்கிட்டேயும் சொல்ல முடியாது. அதனால தான் அமைதியாக இருக்கேன். ஸோ நீயும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது தான் ரெண்டு பேருக்கும் நல்லது.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு எது நல்லது எது நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், அப்படி தானே? நான் வாயை திறந்து பேசிடவே கூடாது. அதே மீறி பேசிட்டேன்னா இந்த அனு இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் கேட்க வந்துருவாங்க, அப்படி தானே ரகு? ஏன் ரகு என் கழுத்தில் தாலி கட்டினீங்க? நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க, கேட்கவும் மாட்டீங்க. காலையில் அப்படி தான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவே இல்லை. ஒரு விஷயத்த ஒரு வேர்டிங் பேசிக்கிட்டு இருக்கும்போது பாதியிலேயே புரிஞ்சுக்கிட்டு லப லப லபன்னு கத்திட்டு போறீங்க. அப்போ கூட சொல்கிறேன், எங்கள் வீட்டில் இருக்கும் எங்கள் அம்மா இருக்காங்க, அவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்கன்ட்டு அப்போ கூட கேட்கவே இல்லை, அப்படி தானே? ம், ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரேஷ்மா கிட்ட அதே மாதிரி தான் கண்ட மணிக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தான் பேசுவாங்களா ரகு? கொஞ்சம் கூட யோசிச்சு பேசாம ஏன் ரகு இந்த மாதிரி பேசுறீங்க நீங்கள்? அடுத்தவங்க மனசு கஷ்டப்படும்னு யோசிக்கவே மாட்டீங்களா நீங்கள் கொஞ்சம் கூட?
அனு, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். ஹாஸ்பிட்டல் இஷ்யூன்னு சொல்லிட்டேன். அது ஹாஸ்பிட்டல் நாங்கள் பேசி தீர்த்துப்போம். இங்கே வரும்போது உனக்கு என்ன பிரச்சனையோ அதை மட்டும் கேளு. அவ விஷயத்த நீ கேட்காத, சரியா? ம், எனக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெரியும். நீ கொஞ்சம் உன் வேலையை மட்டும் பாரு.
இப்போ புரியுதா உங்கள் ரகு எப்படின்னு சொல்லிட்டு? அவர் என்ன சொன்னாலும் நான் அமைதியாக இருந்துடணும். அவர் கேள்வி கேட்டுறவே கூடாது. அவருக்கு பிடிக்காத விஷயத்தை ஏதாச்சும் பண்ணேன்னா அந்த நிமிஷம் என்கிட்ட சண்டை போட்டுட்டு போவார். அடுத்த நிமிஷம் அவர் பேசிட்டாருன்னா நானும் பேசிடணும். அப்படி பேசாமல் இருந்தால் அனு ரொம்ப ஓவராக பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அனுன்ற கேரக்டருக்கு சுத்தமாக தன்மானமே இல்லை, அப்படி தானே? நீங்கள் அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க. நான் எதுவும் சொல்லலையே.
இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்க நீ? உன்னை ஏதாச்சும் சொன்னானா? நான் உன்கிட்ட சண்டை போட்டேனா? அந்த நிமிஷம் பேசுனது எங்கள் அம்மாவை பற்றி பேசுனதுனால அங்கே போனால் உனக்கு நல்லது இல்லைன்னு நினச்சி தான் பேசுனேன். உனக்கு நல்லது இல்லைன்னு ஒரு விஷயம் தெரியும் போது அதை எப்படி நானே பண்ண சொல்லுவேன் உன்னை? சொல்லு. ம், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்கள நம்பி தான் விட்டுட்டு வந்தேன். ஆனால் அது நல்லதில் போய் முடியலை ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி. இப்போ திரும்பியும் மாசமாக இருக்க. இது தெரிஞ்சும் கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் அவங்கக்கிட்ட எனக்கு விடுறதுக்கு மனசு இல்லை, எனக்கு விருப்பமும் இல்லை. அதனால தான் அங்கே போக வேண்டாம்னு சொல்கிறேன். மற்றபடி வேற எதுவும் இல்லை, சரியா? சும்மா எதையும் அதையும் பேசிக்கிட்டு என்ன பண்ண சொல்கிற இப்போ? சும்மா ஆமாம் பேசினேன், சண்டை போட்டேன், இப்போ என்ன? ஆ,
ரகு, கோவப்படாமல் பொறுமையாக பேசுடா.
என்ன கோவப்படுறேன்? இல்லை என்ன கோவப்படுறான்னு கேட்குறேன். ஒருத்தன் கோவப்படுறான்னா அதில் இருக்க கெட்டதை மட்டும் எதுக்கு பார்க்குறீங்க? ஒருத்தன் அனாவசியமாக கோவம்லாம் படமாட்டான், சரியா? அவனுக்கும் அறிவுன்னு கொஞ்சமாச்சும் இருக்கும். ஏன் எனக்கு கொஞ்சம் கூட யோசிக்கிறதுக்கு மூளையே இல்லையா? இப்படி இருக்கிறவன் தான் டாக்டர் படித்து எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்கான்னு உனக்கு தெரிய தானே செய்யும். அந்த ஹாஸ்பிட்டல் உருவாக்குனது நான். எவ்வளோ சஃபர் ஆகிருப்பேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், சரியா? அதில் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்தவன் நான். அவ்வளோ பெரிய ஆளான தெரிஞ்ச எனக்கு லைஃப்பில் ஒரு சின்ன டிசிஷன் எடுக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா? ம், சொல்லு. ரேஷ்மா கிட்ட சண்டை போட்டேன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இவகிட்ட இப்படி பேசினா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதெல்லாம் யோசிக்க மாட்டான். சும்மா இவளை இப்படி பேசிட்டேன் பேசிட்டேன்னு மட்டும் பேசிக்கிட்டே இருப்பான். இங்க வந்து நின்றுட்டு இருக்கான் பாத்தியா, நீ என்ன சொன்னாலும் பைத்தியக்காரன் மாதிரி அனு அனுன்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு. சின்ன இவ்வளவும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன். இங்க வர்றது தான் தப்பு.
ச்சே.
ரகு.
பிரியா, மனுஷங்க நிம்மதியை தேடி தான் ஒருத்தவங்கள பார்க்க வருவாங்களே. அவங்க கஷ்டப்படும் போது அவங்க தப்பு பண்ணிட்டாங்களோ இல்லை அவங்க சரியாக தான் பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறக்காண்டி தான் பிடிச்சவங்க கிட்ட வருவாங்க. ஆனால் நான் தேடி போகிற ஒரே ஆள் இவன் மட்டும்தான். இவகிட்ட நான் எப்பெல்லாம் கஷ்டம்னு சொல்லி தேடி வரணும், இவ பங்குக்கு இவளும் கொஞ்சம் சேர்த்து என்னை கஷ்டப்படுத்துவா. அதுதான் இவளுடைய கேரக்டர். அப்படிதான் நானும் இதில் நான் இவன் பின்னாடி சுத்துறேன். எதுக்கு வேண்டாம். நான் தேடி தேடி மறுபடியும் மறுபடியும் பின்னாடி பின்னாடி அலையிறேன் பத்தியா, அதுதான் நான் பண்ணுற தப்பு. உனக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு. உனக்கு அங்கே போய் இருக்கணுமா இருந்துக்கோ. அதை பற்றி எனக்கு அக்கறையும் இல்லை கவலையும் இல்லை. உன்னை திட்டிட்டன்றதுனால தானே நீ இவ்வளோ கோவமாக இருக்க. சாரி, மன்னிச்சிரு. இதுக்கு மேலே உன் காலில் வேணா விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், போதுமா? ம், என் அக்கா கிட்ட பேசினது அது என்னுடைய பர்சனல், எனக்கும் என் அக்காக்கும் இருக்கிறது. அதில் நீ தலையிட வேண்டாம். அவளுக்கும் எனக்கும் இருக்கிறது எப்படி சரி பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும். உன் விஷயத்தை மட்டும் நீ பாரு, போதும்.
தங்கம், உங்களுக்கு நான் பேர் செலக்ட் பண்ணவா? அனு, அனு என்னாச்சு? அவன் ஏதோ கோவத்தில் தான் பேசிட்டு போகிறான். ம் ஆமாம் ஆமாம், கோவத்தில் பேசினா வார்த்தை விடலாம், கோவத்தில் என்ன வேணாலும் பேசலாம், கோவத்தில் ஈஸியாக விட்டு கொடுத்து அடுத்தவங்க முன்னாடி பேசிடலாம், என்ன வேணாலும் பண்ணுவார். கோவத்தில் பேசினாரு நான் ஈன்னு இழிச்சிக்கிட்டே பின்னாடியே போயிடணும். அப்படி தான் அவரும் நினைக்கிறாரு, அப்படி தானே? சொல்லுங்கள் பிரியா. ஏன் அவங்க ஃபேமிலி என் ஃபேமிலியை நினச்சி நான் எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர் சொன்னது கரெக்டு தான். என் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு நான் இருந்திருக்கணும். அவர் விஷயத்தில் தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகிறது என்னோட தப்பு தான். எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை. நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. இங்கே பாரடி தங்கம், நல்ல வேலை நீ பொண்ணாக பிறக்காம பையனாக பிறந்த. இல்லைன்னு வச்சுக்கியேன், நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை நம்ம பேசவே முடியாது. நம்மளுக்கு என்ன தோணுதோ நம்ம பண்ணவே முடியாது. ஈஸியாக நம்ம காயப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஒரே வார்த்தையில் நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணம் சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்த நாளே அவங்க அக்கா அவங்க அம்மா அப்படின்னு எல்லார்கிட்டையும் பேசிப்பாங்க. இப்போது அவங்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணி பேசினான்னா விரோதி ஆயிடுவேன், கெட்டவளாயிருவேன். இதுதான் பொண்ணுங்களோட வாழ்க்கை. நல்ல வேலை பொண்ணா நீ பிறக்கல, பையனாக பிறந்த. நீயும் அப்படி பண்ணாத. உன்னை நம்பி வந்தவளை நீ தான் தங்கம் நல்லபடியாக பார்த்துக்கணும். புருஷன் பொண்டாட்டி வரவன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழலாம். ஆனால் இன்னொருத்தவங்க முன்னாடி விட்டு கொடுக்காம வாழணும். அதுதான் உன்னை நம்பி வரவளை நீ யாரும் முன்னாடி விட்டு கொடுத்து பேசக்கூடாது, சரியா? ம், அவளுடைய மதிப்பு கொடு, அவள் பேசுகிற வார்த்தைக்கு மரியாதை கொடு. மொத்தத்தில் அவளும் ஒரு மனுஷி தான். அவளுக்கும் முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் தெரியும், அவளுக்கும் கொஞ்சம் அறிவு இருக்கும். அந்த அறிவை வச்சு அவள் பேசுகிறா அப்படின்னா அவள் என்ன பேசுகிறான்னு காது கொடுத்தாச்சு கேட்கலாம், சரியா? அனு, எனக்கு வருத்தம்லாம் இல்லை. சொல்லப்போனால் எனக்கு பழகிருச்சு அப்படியே பேசி பேசி. ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்தால் பரவாயில்ல, வருத்தப்படலாம். என் லைஃப்பில் தான் தினமும் நடக்குதே, அப்புறம் என்ன? காலையில் திட்டிட்டு போவார், மதியம் வந்து கொஞ்சுவார், மறுபடியும் ராத்திரிக்கு சண்டை போடுவார், மறுபடியும் காலையில் சமாதானமாகும், மறுபடியும் ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது சண்டை போடுவார், மதியம் சமாதானமாகும், சாயந்திரம் சண்டை, நைட்டு சமாதானம், காலையில் சண்டை, மதியம் சமாதானம், இப்படியே போய்கிட்டு இருக்கு. <laughs> எனக்கு தெரியல, நான் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறாரா, இல்லை நான் பேசுறது தப்பாக இருக்குன்னு சொல்கிறாரா, என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் என்ன சொல்ல வரேன்னு காது கொடுத்தாச்சும் கேட்கலாம்ல. நான் என்ன தப்பாவா சொல்லி கொடுத்துட்டு போகிறேன்? அப்படி ரேஷ்மாக்கா கிட்ட லைனில் இருக்கும்போது கண்டபடி பேசினாரு. ஃபோன் காலில் நானும் இருந்தேன். அப்போ எனக்கு அது தப்புன்னு தோணுச்சு. அவசரப்பட்டு வார்த்தை விட்டுறாரு. அது தப்பு தானே? காலையிலையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படி தான். நான் என்ன சொல்கிறேன்னு முழுசாக கேட்காம அவர் பாட்டு திட்டிட்டு போகிறாரு. நீயும் முடிவெடுத்துட்டியா, எனக்கு கேட்காம முடிவெடுத்துட்டல அப்படிங்கிறாரு. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? எங்கள் அத்தை இந்த மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும் போது உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? எங்கள் அம்மா முன்னாடி தானே பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ நீங்களும் தானே இருந்தீங்க. சொல்லுங்கள், உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? அது என்ன சொன்னீங்க? ரகு கிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணணும்னு சொன்னீங்க. வேறு எதுவும் சொல்லலையே. ரகு கிட்ட கேட்டு தானே முடிவு பண்ணணும்னு சொன்னேன். அது அவர்கிட்ட சொல்கிறதுக்குள்ளே சண்டை போட்டு அவரே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு லப லப லபன்னு கத்திட்டு போயாச்சு. இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா வந்து வந்து கேட்டுட்டு போகிறாங்க, மாப்பிள்ளை கூட சண்டை போட்டியே சமாதானம் ஆயிட்டா சமாதானம் ஆயிட்டான்னு சொல்லி. இங்கே போயிட்டு ஏதாச்சும் சண்டைனா ஆம்பளைங்க கிட்ட கேட்க மாட்டாங்க, பொண்ணுங்க கிட்ட தான் வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கேட்குறாங்கன்றதுக்காண்டியே நம்ம சமாதானமாக வேண்டியது ரூல்ஸ் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்காண்டி நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. ரகு ரொம்ப நல்லவர் தான். என்ன நம்ம சொல்கிறதே கேட்க மாட்டார். அவர் சொல்கிறது மட்டும்தான் நம்ம கேட்கணும்னு நினைப்பாரு. கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவெடுத்துருவார், டக்கு டக்குன்னு பேசிடுவார். ஏதாச்சும் பிரச்சனை நடக்குதுன்னா ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசி ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். அவராக முடிவெடுத்துருவார். அதுக்கப்புறமா வர பிரச்சனையை அப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதான் உங்கள் பெரியப்பா எந்த பிரச்சனையும் மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சொல்கிறேன். அதனால தான் சின்ன சண்டை. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க மற்றபடி ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப ஸ்வீட்டு. அவங்களுக்கு அணுனா ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ம், இதை குழந்தைக்கு சொல்கிறீங்களா இல்லை உங்களுக்கே நீங்கள் சொல்லி சமாதானப்படுத்திக்கிறீங்களா? <laughs> தங்கம், ஏன் சிரிக்கீங்க? ஒன்றும் இல்லை. ரேஷ்மாக்கும் இவனுக்கும் சண்டையா? அது ஹாஸ்பிட்டலில் வச்சு ஏதோ சர்ஜரி இஷ்யூ அப்படி இப்படின்னு இருந்தாங்க. எனக்கு சரியாக புரியலை. ஆனால் கடைசியாக ரகு ரேஷ்மாக்காவை அப்படி இப்படின்னு பேசிட்டாரு. ரேஷ்மாக்கா அழுதுகிட்டே போனாங்க. அதுக்கப்புறமா ஃபோன் கட் பண்ணிட்டாரு. என்னாச்சுன்னு தெரியல.
என்ன தைவா எப்படி சொல்கிறான்? போய் கூப்பிட்டா கதவே திறக்க மாட்டேங்கிறா. நேரமாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு கேட்குறேன். நான்லாம் போகல அப்படின்னு சொல்கிறான். ரகு வர ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுகிறான். என்ன பண்ணுறது இப்போ? இங்கே பாரு, இத்தனை நாள் இது ரெண்டுத்தையும் பார்த்ததுலேருந்து சொல்கிறேன், கேட்டு நடந்துக்கோ. இது ரெண்டுத்தையும் நீ நம்பவே செய்யாத சொல்லிட்டேன். இது ரெண்டும் இருக்கு பாரு, சரியான திருட்டு கொட்டுங்க. ரெண்டு பேரும் நம்மளை வச்சு கேம் விளையாடிருங்க. அவனுக்கு தேவைன்னா அவகிட்ட அவன் வந்து பேசட்டும். அவளும் அதுதான் எதிர்பார்க்குறா. தம்பி வந்து எக்கான்னு சொன்னால் போதும், தம்பின்னு பின்னாடியே வாழை பிடிச்சிக்கிட்டு இவ ஓடி விடுவா. எனக்கு நல்லா தெரியும் இவ எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்மக்கிட்ட பிடிவாதத்துக்குன்னு நிற்கா. ஆனால் அது உண்மை கிடையாது, புரிஞ்சு நடந்துக்கோ. நம்மக்கிட்ட சும்மா பிகு பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ அமைதியாக இரு, அவளே ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி போவாங்களா இல்லையான்னு பாரு. இவன் எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
அவனுக்கு தேவைன்னா அவனை வந்து கூப்பிட சொல்லு. இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணானா சரியா? ம், ரேஷ்மா உன்கிட்ட பேசணுமான்னு மட்டும் சொல்லி அவனே வந்து கூப்பிடுவான். இல்லைன்னு வச்சுக்கோ, நீ ஃபோனே எடுக்காத, நேராக வீட்டுக்கு வரானா இல்லையான்னு மட்டும் பாரு. நீங்கள் வர ஏற்கனவே 3 வாட்டி ஃபோன் எடுக்கல, காலையிலே 10 வாட்டி ஃபோன் பண்ணிட்டான். லப லப லபலம்னு கத்துனான். சரி சொல்கிறேன் ஃபோனை வையின்னு சொல்கிறதுக்குள்ளே 3 வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு. சரின்ட்டு இவ ரூம் கதவை போய் தட்டி பிள்ளையை எழுப்பணும்னு சொல்லிட்டு வந்தேன்றதுக்காண்டி பேசிக்கிட்டு இருந்தேன். சரி பிள்ளையை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லும் போது அப்படியே அப்படியே சொன்னேன், என்ன மாதிரி உன் தம்பி ஃபோன் பண்ணா ஆஸ்பத்திரிக்கு போவியா அப்படின்ட்டு கதவை டப்பால்னு சாத்திட்டு உள்ளே போய் படுத்துக்கிட்டாச்சு. என்னடின்னு கேட்க நானும் போக மாட்டேன், என்கிட்டலாம் எதுவும் கேட்காதுன்னு சொல்லி படுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? என்ன அதை சொல்கிறால, அமைதியாக இரு, அவனே வருவான். எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை வரா மாதிரி. இதே மாதிரி ரெண்டு பேரும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா இது சண்டையில தான் போய் முடியுமோன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்னன்னா அமைதியாக இருங்கன்றீங்க. பெரியவங்க நம்ம தானே பேசி சமாதானப்படுத்திக்கணும் பிள்ளைங்களை. இங்கே பாரு, அமைதியாக இருந்தேன்னா அதுவே சரியாகும். சொல்லுறதே கேட்டு நடந்துக்கோ.
என்னபடி கண்ணை கண்ணை காமிச்சிக்கிட்டு இருக்கே என்ன?
அத்தை, அது வேற ஒன்றும் இல்லை பாட்டி, உங்கள் பின்னாடி நான் நின்றுட்டு இருக்கேனா அதான்.
என்னபடி புதுசாக இருக்கு, நல்ல சுடிதார்லாம் போட்டுக்கிட்டு நின்றுட்டு கிடக்கா? என்ன என்ன குத்திது? எப்பவுமே ஆஸ்பத்திரிக்கு கிளம்பும் போது சேலையை தானே உடுத்துட்டு போவா.
இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொல்லவே இல்லையே. என் விருப்பம், என்ன ட்ரெஸ் வேணால் போடுவேன், என் விருப்பத்துக்கு நான் இருக்கேன். ஏன் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் சொல்லணுமா? சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்படியே எல்லா விஷயத்தையும் என்கிட்ட கேட்டுட்டு தானே பண்ண போறீங்க.
சரி, வரும்போது ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே, என்ன விஷயம்?
நாங்கள் எதுவும் பேசலையே.
பேசலை?
பேசலடி, உன்கிட்ட எதுக்கடி சொல்லணும்? நான் உன் மேலே கோவமா இருக்கேன்ல, அப்புறம் எப்படி நான் உன்கிட்ட பேசுவேன்?
கோவமா இருக்கியா?
ஆமாட்டி, கோவத்தில் தான் இருக்கேன். உன்னை பார்த்து வளர்த்து சீராட்டி பாராட்டி எல்லாத்தையும் பண்ணது நானே. சின்ன வயசுல அ ஆ இ முதல் கொண்டு நான் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால தான் நீ இவ்வளோ பெரிய டாக்டர் ஆயிருக்கா. அதை முதல்ல நினைவுல வச்சுக்கோ. ஆமாம்.
ஓ, நீ அ ஐ இ சொல்லி கொடுத்ததுனால தான் நான் இவ்வளோ பெரிய டாக்டராக இருக்கேன், அப்படி தானே?
ஆ, அப்போ இல்லைன்னு வேற சொல்லலாம்னு நினப்பு இருக்கு போல, அப்படித்தானே? இங்கே பாரு, பாட்டி உனக்கு அன்னைக்கு அ ஐ இ சொல்லி கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நீ இவ்வளோ பெரிய டாக்டர் ஆயிருக்க முடியுமா?
ம், சரிதான். அப்புறம்
இங்கே என்ன கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் அப்புறம் நிக்கிட்டு கிடக்கா?
சரி, ஏன் கோவமா இருக்கீங்க அதை சொல்லுங்க.
ஆ, உன்னையே தூக்கி வளர்த்தது நான் தான். ஏன் பேரனை நீ தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டியா நேற்று அவ்வளோ கோவத்தில்? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன், உன் தம்பிக்கிட்ட நீ இவ்வளோ கோவமா பேசிடுவியோ? சொல்லுடி, பேசிடுவியோ நீ? என்னன்னோனே நீ இலக்காரமாக நினச்சிட்டலா? என்ன நீ என்னென்ன பேச்சு பேசினா? இனிமே என் பிள்ளைய தொடாதீங்க, நானே வளர்த்துக்கிறேன். பிள்ளைய வளர்க்குற லட்சணத்தை பாரு, பிள்ளைய வளர்க்குற லட்சணம். பிள்ளைய வளர்க்குறவ 8 மணிக்கு தான் எந்தி வருவாங்களோ? ம், பிள்ளை 6 மணிக்கு எந்திட்டு மம்மம் கேட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு. மம்மம் கொடுக்க வேண்டியதானே எந்தி வந்து 8 மணிக்கு சாதா எந்தி வந்துக்கிட்டு இருக்கா? யார் மம்மம் கொடுக்குறது? நானா மம்மம் கொடுக்கணும் சொல்லு.
அது ஒரு கோவத்தில் பேசிட்டேன், அதுக்கு என் மேலே கோவமா இருப்பீங்களா?
ஆமாட்டி, அப்படி தான் இருப்பேன். நீ மட்டும் என் பேரணி மேலே கோவமா இருக்கியாமே, என்ன விஷயம்?
ஆமாம், உன் பேராண்டி மட்டும் பேசுனதெல்லாம் கரெக்டா? என்னென்ன பேசினா தெரியுமா உனக்கு? நான் வேலைலாம் செய்கிறது இல்லையா, சும்மா ஹாஸ்பிட்டலில் ஓபி அடிக்கிறானா. எவ்வளோ பேச்சு பேசினான் தெரியுமா என்னவன்? ஆ, அப்போ அதுக்கெலாம் பேசி தானே ஆகணும், அதான் பேசினேன்.
நீ தானே உன் பேராண்டியும் வளர்த்த, அப்போ உன்கிட்ட தானே கேள்வி கேட்கணும். நான் வரும்போது அதுவும் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிற, பிள்ளையும் பார்க்க மாட்டேங்கிற, நீ வர சொன்ன. அந்த கோவத்தில் உன் மேலே பேசிட்டேன். நீயே சொல்லு, ஹாஸ்பிட்டலில் நான் வேலை செய்யாமல் இதோ நேற்று வந்தாரே ராம்குமார், அவர் பின்னாடி தான் சுற்றிக்கிட்டு இருக்கேனா? சொல்லு பாட்டி, உன் பேராண்டி அப்படி தான் என்ன சொன்னான் எல்லாரும் முன்னாடியும்.
ஆ சரி சரி, இப்படியே இருந்துக்குமா வீரப்பா. உன் தம்பி ஒரு 5 நிமிஷத்தில் வரானா, சரியா?
எதுக்கு வரானா, ஏன் வரானா? எனக்கு தலைவலிக்குது, நான் போய் தூங்க போகிறேன்.
காலை உடச்சி விடுவேன். இப்போ தான் படுக்கையிலேருந்து எஞ்சி வந்திருக்கு, அதுக்குள்ளே உனக்கு எப்படி தலைவலி வந்துடும்? அதுக்குள்ளே தூக்கம் வருதாமே. எது வந்தாலும் இங்கே உட்காரு உட்காருன்னு.
இங்கே பாரு பாட்டி, எனக்கு ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்குது, நான் போய் ஃபோன் பேசிட்டு வரேன்.
அப்படி யார்கிட்ட பேச போறா?
பாட்டி.
அதான் அப்படி யார்கிட்ட போன பேச போறா சொல்லு, நான் பேசுகிறேன்.
எனக்கு யார் வேணால் ஃபோன் பண்ணுவாங்க, நீ அவங்க கிட்டலாம் பேசணும்.
அந்த யாரோ கிட்ட நான் பேசுகிறேன், இங்கே உட்காரு, உன் அம்மா எடுத்துகிட்டு வருவா ஃபோனை. இந்த கிழவிக்கு வேறு வேலையே இல்லைம்மா, எப்போ பாரு ஃபோனை எடுத்துகிட்டு வா அதை எடுத்துகிட்டு வான்னு என்னையா அனுப்புறா. இவளுக்கு வயசான காலத்தில் கால் வலி முட்டி வலி இருந்தா எனக்கு அதுதானே இருக்கும் செய்யும். இந்த கிழவியை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாயசத்தை போட்டு கொல்ல போகிறேன், பார்த்துக்கிட்டே இருங்க.
பாட்டி
வாம்ல, மேலே தான் கிடக்கும், வா.
நான் உள்ள போகிறேன்.
இப்போ என்னத்துக்கு அவனை பார்த்து பயந்து ஓடுறா? அவன் மேலே கோவமா தானே இருக்குன்னு சொன்னா நின்று முறைச்சி பேசு. இல்லை என்னங்கிறேன், இப்போ என்னத்துக்கு ஓடணும்? ஆ இல்லை என்னத்துக்குன்னு கேட்கேன். என்னடியும் பிரச்சனை சொல்லு, அதை முதல்ல வாய் திறந்து. இப்போ என்ன ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன் அப்படி தானே? அதை அவன்கிட்ட சொல்லி நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதுக்கு தான் கூப்பிட வந்திருக்கான்னு நினைக்கேன், ஆஸ்பத்திரிக்கு வான்னு சொல்லிட்டு. நீ நின்று பதில் சொல்லிட்டு போ, என்ன புரிஞ்சிச்சா? இல்லை ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி போக போறியா? இல்லை அப்படி தான் ஒரு முடிவு எதனா எடுத்து வச்சிருக்கியா? என்ன சொல்லிடு. ஆ
இங்கே பாரு பாட்டி, உன் பேராண்டி வந்து வா ரேஷ்மான்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா நான் ஒன்றும் அப்படியே பின்னாடியெல்லாம் போக மாட்டேன், சரியா? எனக்கும் கொஞ்சம் தன்மானம்னு இருக்குது, நான்லாம் போக மாட்டேனே, எனக்கு கோவமாக தான் இருக்கேன். நான் கோவமாக இருக்கும்போது அவன் சமாதானப்படுத்திட்டோம் என்ன, முதல்ல சமாதானப்படுத்திட்டோம், அதுக்கப்புறம் போகிறேன். என்ன காரணம்னே தெரியாமல் அவர் இஷ்டத்துக்கு திட்டுவார் ஹாஸ்பிட்டலில் வச்சு. நான் ஈன்னு இழிச்சிக்கிட்டு அவர் பின்னாடியே போனோமா? அப்போல்லாம் என்னால் போக முடியாது. உன் பையராண்டிக்கிட்ட சொல்லி வச்சிரு, என்கிட்டலாம் பேச வேண்டான்னு. நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன், அதுக்கப்புறமா நான் ரொம்ப ஏதாச்சும் திட்டிடுவேன் பார்த்துக்கோ, அவ்வளோ கோவத்தில் இருக்கேன். சொல்லிட்டு சிரி பாட்டி, பயமாக இருக்கு.
அடியே
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சிரிச்சா பயமாக இருக்காதா?
இல்லை நீ அவன் மேலே கோவமாக இருக்கா, இதை நான் நம்பணும் அப்படிதானே? இல்லை தெரியாம தான் கேட்குறேன், கோவத்தில் இருக்கிறவ சண்டை போட்டுட்டு தானே வரணும் ஆஸ்பத்திரியிலே வச்சு. இப்போ எதுக்குடி வீட்டில் வந்து ஒப்பாரியை வச்சுக்கிட்டு கிடந்தா நேற்று நைட்டு ஃபுல்லாக சொல்லு. ஆ அதுக்கப்புறமா அந்த ராம தம்பி வந்து பேசிச்சு பழகிச்சு எல்லாம் நடந்துச்சு.
பாட்டி என்ன?
நீ சமாதானமானால அதை சொல்கிறேன்,
தயவு செஞ்சு தெளிவாக பேசு பாட்டி, எதுவாக இருந்தாலும்.
ஆ சரி சரி. ஆ அதான் பேசி சமாதானப்படுத்திச்சு. அவன் வீடு வரைக்கும் வந்தான், அவர் இருக்காருன்னு சொன்ன உடனே அவன் பாட்டுக்கிட்டு அந்த ஆள் அப்படியே போயிட்டான். என்ன கதை ரெண்டு பேருக்குள்ள? அக்கா தம்பி எந்த அளவுக்கு ஒத்துமையாக இருந்தீங்க, இன்னைக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிற நீ என்னன்னா, அவன் என்னன்னா அம்மா பாட்டின்னு கீழே இருந்து கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கான். வந்த உடனே எப்பவுமே ரேசுமான் தானே கூப்பிடுவான். என்ன
அதை நீ தான் அவன்கிட்ட கேட்கணும், ஏன்டா அக்காவை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி.
யாரை மறந்துட்டியான்னு கேட்கணும்.
ஆயா ரகு சாப்பிடு, சாப்பாடு எடுத்து வைக்கவா?
அதெல்லாம் வேண்டாம்.
அப்போ சரி உட்காரு பேசுவோம்.
பாட்டி வேலை இருக்கு எனக்கு, இங்கே உட்காந்து பேசுறக்கா இங்கே வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாது. வர சொல்லு, போகணும்.
சொல்லி 8 அடி தூரத்துலயா இருக்கா? ஆ பக்கத்தில் தானே இருக்கா, சொல்லு.
என்னம்மா?
உன் அம்மாவையே கூட்டிகிட்டு போறா? சரி கூட்டிகிட்டு போ, நானும் என் பேரனையும் படுத்து உறங்குறோம்.
பாட்டி
இப்போ யார் கூப்பிட வந்திருக்கியா? அவங்கள கூப்பிடல.
ஆமாம், உன் பேரன் கூப்பிட்டா நான் போயிடுவேனா? அப்பெல்லாம் என்னால் போக முடியாது பாட்டி.
டி கொஞ்ச நேரம் சும்மா கடை.
நான்லாம் போக மாட்டேன்.
அது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், வாங்க.
சரி கிளம்புங்க, எல்லாருமே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுவோம்.
என்ன ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கியா பாட்டி?
ஏலே நானா ஜோக்கு பண்ணிக்கிட்டு கிடக்கேன், நீ தான் அப்படி கூப்பிட்டா ஆஸ்பத்திரிக்கு போனோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்கன்னா யாரை கூப்பிட்றா? எல்லாருமே தானே, அதை வாரோன்னு சொல்கிறேன். வா போயிட்டு பிக்னிக்கு போயிட்டு ஆஸ்பத்திரியை சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம்.
அம்மா
என்னையா ரகு பசிக்குதோ? 2 இட்லி சாப்பிட்றியா?
கொஞ்ச நேரம் அமைதியாக இரு பாட்டி, நீ வேற எந்த நேரத்தில் எப்படி பேசணும்னே தெரியாது உனக்கு.
ஆமாம், உனக்கு நான் சொல்லி கொடுத்ததே நான் தான்.
நீ தான் சொல்லி கொடுத்த, அதனால தான் இவ்வளோ பெரிய டாக்டராக இருக்கேன். இதானே சொல்ல போற? இதை கேட்டு கேட்டு எனக்கு மனப்பாடமே ஆயிட்டு. எம்மா உன்னால தான் நான் பெரிய டாக்டரே ஆனேன். போதுமா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கம்மா.
சரி அப்போ எதுவுமே இல்லைன்னா எல்லாரும் போய் தூங்குங்க, தூங்குவோம்.
காலையில் 8 மணிக்கு தூங்க போற நீ.
ஆமால, எனக்கு என்ன வேலை இருக்கு? தூங்க வேண்டிய வேலை தானே.
ரேஷ்மா, ரேஷ்மா,
ஆ என்ன?
இன்னைக்கு 9:30க்கு சர்ஜரி இருக்குல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல?
ஆ ஆமாம் ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
அடி பாவி மோவல, இவ்வளோ நேரம் என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருந்தா நீ? ஆ
நான் கீழே வெயிட் பண்ணுறேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், வா.
ஆ நான் வந்துடுறேன்.
ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டாம், இதுவே நல்லா தான் இருக்குது, அப்படியே வா. நேரமாயிட்டு ஏற்கனவே, சீக்கிரம் போகணும்.
ஆ பேக் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீ போ.
ம் அம்மா, உங்களுக்கு ஏதாச்சும் விஷயம் என்கிட்ட கேட்கணுன்னா டேரெக்டாக என்கிட்ட கேளுங்க.
என்னையா ரகு?
அனு கிட்ட கேட்க வச்சு அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்காதீங்க, சரிங்களா? அது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையாகுது. உங்களுக்கு இந்த வீட்டுக்கு நாங்கள் வரணும் அப்படின்னா என்கிட்ட முதல்ல கேளுங்க. என்ன வச்சு தான் அவளை உங்களுக்கு தெரியும். அவகிட்ட கேட்டிருக்கீங்க, என்கிட்ட இந்த விஷயத்த ஏன் நீங்கள் சொல்லவே இல்லை? அவள் அதையே பிடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா என்கிட்ட. தயவு செஞ்சு இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி அவகிட்ட கேட்காதீங்க. எங்களுக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, சரிங்களா? நாங்கள் எங்கள் வேலையை என்னமோ நாங்கள் அதை பார்த்துக்குறோம். இங்கே வந்து தான் எங்களுக்கு எல்லாமே ஆகணும்லாம் எதுவுமே இல்லை. இனிமேல் அதை பற்றி அவகிட்ட பேசாதீங்க.
ஐயா ரகு, அதுக்கு இல்லையா, அது வந்து
இனிமேல் அணுக்கிட்டலாம் பேசாதீங்கம்மா. நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே சொல்லுங்கள். நீங்கள் கீழே வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வா.
ம் சரியா.
மூஞ்ச பாரு, கொஞ்சம் கூட மரியாதைன்னு இருக்கா ஏதாச்சும்?
ஆறி மூஞ்சில துப்பிடுவோம், அப்படியே ஏறி ஓடிடு. ஆ நானும் உனக்கு தெரியாது அப்படித்தானே? இவ்வளோ நேரம் இப்படியே குதிச்சுக்கிட்டு கிடந்த அவன் வந்து கூப்பிட்டா நான் போயிடணுமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னடி உனக்கு? ஆ சரி ரகு, இது சொல்றதுக்கு உனக்கு இப்படி போல. அவன் வந்து கூப்பிடும் போது கிளம்பி போக வேண்டியதானே? என் மருமவ கதவை தட்டியிருக்கா, இல்லைன்னா போக மாட்டேன் ஆஸ்பத்திரிக்குன்னு சொன்னலா. இப்போ எதுக்கும் தம்பி கூப்பிட்டோன்னே சரி ரகுன்னு மண்டிய மண்டி ஆட்டிக்கிட்டு கிடக்கா. ஆ என்ன?
இன்னைக்கு ஒரு நாள் தான் போவேன்.
ஆமாம் ஆமாம், ஒரு நாள் தான் போகிற லட்சணத்தை தான் நான் பார்ப்பேனே. போ ஆளை பாரு ஆளை, எதையாச்சும் சொல்லிட போகிறேன்.
இப்போ எனக்கு அர்ஜென்ட்டாக இங்கேருந்து போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு, சர்ஜரி இருக்குது, அது நான் பிளான் பண்ணது, அதனால் அமைதியாக போகிறேன். இல்லைன்னு வச்சுக்கோ உங்களை அப்படியே
அப்படியே என்ன பண்ணுவா என்ன பண்ணுவா? ஆளை பாரு ஆளை, வாயில இங்கே தான், அவன்கிட்ட ஒன்றும் பேசிடாத.
ம்.
போயிருடி, சுடு தண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊற்றி விடுவேன். பாட்டி. போயிரந்தாலே அடி பிச்சு விடுவேன். எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். உங்ககிட்ட பேசியிருக்கிறது எனக்கு நேரம் இல்லை.
ஐயோ ஆமாம்மா ஆமாம்மா, சீக்கிரம் போ. உன் தம்பி கீழே வெயிட் பண்ணுறான், அவனுக்கு கால் வலிச்சிரும். போ போ, சீக்கிரம் போம்மா.
பாட்டி.
போன்னு சொன்னேன். நீ என்ன நின்றுட்டு இருக்கா? போ. பார்த்தீங்களா அத்தை, இவனை எப்படி சொல்லிட்டு போறான்ட்டு? அவ பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசக்கூடாதான், எப்படியெல்லாம் பேசிட்டு போறான் பாருங்க இவன்.
அவன் அதையே பிடிச்சிக்கிட்டு இவங்கிட்ட நொய்யி நொய்யின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாளா இருக்கும். அதான் அவன் சொல்லிட்டு போறான். போ, வேற வேலை இருந்தால் எதனா பாரு.
உங்களுக்கு அவளை எதுவுமே சொல்லிடக்கூடாது.
மறுபடியும் ஆரம்பிக்காத, போமா போ. போயிட்டு காப்பி எடுத்துட்டு வா, தலை வலிக்குது.
கிளவி.